காலகாலமாக வாழும் காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம் காளிதாசன் கம்பன் கூட கண்டதில்லை எங்கள் சொப்பனம் பூமியெங்கள் சீதனம் வானம் எங்கள் வாகனம் யாரடானா நீயடகே பகைவனே போ கால காலமாக வாழும் காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம் வீசும் காற்றுக்கு சட்டம் இல்லை ஒரு வட்டம் இல்லை தடையாரும் இல்லை எங்கள் அன்புக்கு தோல்வி இல்லை ஒரு கேள்வி இல்லை மலர் மாலை நாளை முல்லை யாரல்லை போட்டாலும் முல்லை பூவாக மாறாதோ முல்லை யாரள்ளி போட்டாலும் முல்லை பூவாக மாறாதோ ஆகா பூவுக்கு யார் இங்கு வைப்பது பகையே பகையே விலகு விலகு ஓடு காலகாலமாக காலமாக வாழும் காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம் காளிதாசன் கம்பன் கூட கண்டதில்லை எங்கள் சொப்பனம் மோதி பார்க்காதே என்னை கண்டு நீ வாழைத் தண்டு இவன் யானை கன்று நாளும் போராடும் வீரம் உண்டு சுயமானம் பகை வெல்வோம் என்று பாதை இல்லாமல் போனாலும் காதல் தேரோட்டம் நில்லாது பாதை இல்லாமல் போனாலும் காதல் தேரோட்டம் நில்லாது பந்தம் நம் பந்தம் என்றென்றும் தே பந்தமே இணைவோம் இணைவோம் பகையை சுடுவோம் நாமே கால காலமாக வாழும் காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம் காளிதாசன் கம்பன் கூட கண்டதில்லை எங்கள் சொப்பனம் பூமியெங்கள் சீதனம் வானம் எங்கள் வாகனம் யாரடா நீயடா ஹே பகைவனே போ கால காலமாக வாழும் காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம் காளிதாசன் கம்பன் கூட கண்டதில்லை எங்கள் சொப்பனம்